தொடர்ந்து சற்று முன் கிடைத்த அண்மை செய்தியை பார்க்கலாம். திருச்சி மாநகராட்சி 10வது வார்டில் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்திருந்த நிலையில் அதற்கு மாநகராட்சி ஆணையர் விளக்கம் அளித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தினேஷ் வழங்க கேட்கலாம். தினேஷ் வணக்கம். என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது தினேஷ்? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். அதாவது திருச்சி
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மாநகராட்சிக்குட்பட்ட உறையூர் பகுதியில் உள்ள 10வது வார்டு மின்னப்பன் தெரு பகுதியில் கடந்த சில தினங்களாக கழிவுநீர் கலந்த குடிநீர் வருவதாகவும் அதன் மூலம் அங்கிருந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவமனை சென்று வருவதாகவும் அப்பகுதியில் இருக்க மக்கள் தொடர்ந்து புகார் அளித்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் பார்த்தோமே ஆனால் நேற்றைய தினம் ஒரு நபர் வந்து 65 வயதான ஒரு லதா என்பவரும் 2 தினங்களுக்கு முன்பு 90 வயதான மங்கம்மாள் என்ற மூதாட்டியும் இறந்ததாகவும் அவர்கள் குற்றம் சாட்டை வைத்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக புகார் வந்த உடனேயே அந்த பகுதியில் குடிநீர் விநியோகத்தை நிறுத்தம் செய்யப்பட்டு மாநகராட்சி லாரிகள் மூலமாக தண்ணீரானது வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்பட்ட குடிநீரை வந்து ஆய்வு கூடத்திற்கு அனுப்பி வைத்து மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வுக்காக அனுப்பி வைத்து குடிநீர் காரணமாக இந்த உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தொடர்ந்து இது போன்ற அச்சத்தை யாரும் ஏற்பட வேண்டாம், ஏதாவது பிரச்சனை இருந்தால் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உடனே தெரிவிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மாநகராட்சி ஆணையர் சரவணன் கொடுத்த விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். இந்த நேற்றைய தினம் அதற்கு முன்பாக இறந்த நபர்கள் 3 பேர் வந்து உயிரிழந்ததாகவும் கூறப்பட்ட நிலையில குடிநீர் காரணமாக யாரும் இறக்கவில்லை. அந்த பகுதியில் கடந்த சில தினங்களாகவே சித்திரை தேர் திருவிழா போன்ற திருவிழாக்கள் வந்து அந்த பகுதியில் நடந்து வருகிறது. அங்கு அந்த பகுதியில் வழங்கப்பட்ட உணவுகள் அன்னதானம் போன்றவற்றை வழங்கப்பட்டன. அதன் மூலம் ஏதேனும் உணவு உபாதைகள் ஏற்பட்டிருக்கிறதா என்ற ஒரு சந்தேகத்தையும் அவர் எழுப்பியுள்ளார். தொடர்ந்து இது தொடர்பாக உறையூர் போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் அந்த பகுதியில் இருக்க 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல குடிநீர் குழாய் எதுவும் உடைப்பு ஏற்பட்டிருப்பதாக இருக்கிறதா என்பதையும் தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர் என்று தற்போது மாநகராட்சி ஆணையர் விளக்கம் அளித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.